Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் vikravandi பை எலெக்ஷன் வந்து முடிஞ்சு அது பரபரப்பு அனாலிசிஸ் நிறைய போயிட்டு இருக்கிற அதே சமயத்தில் இந்திய அளவிலும் பல தொகுதிகளுக்கு பை எலெக்ஷன் நடந்தது அப்படின்னு தான் உண்மை. பை எலெக்ஷன் பல காரணங்களுக்காக இருக்கலாம். ஒன்று, அதற்கு அந்த தொகுதிக்கான எம்எல்ஏ வந்து இறந்திருக்கலாம். இல்லை என்றால் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா எம்எல்ஏவாக இருந்து பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார்கள். உதாரணமாக பாஜகவில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு எம்எல்ஏவாக இருக்கும்போதும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தார்கள். ஒருவேளை அவர் ஜெயித்திருந்தால் எம்எல்ஏ போஸ்ட்டை வந்து ரிசைன் பண்ணியிருக்கணும். ஸோ அதற்கான ஒரு பை எலெக்ஷன் நடக்கும். அந்த மாதிரி பல மாநிலங்களில் பல்வேறு காரணங்களுக்காக பை எலெக்ஷன் வந்து நடந்தது. இதில் ஐஎன்டிஏ கூட்டணி, காங்கிரஸ், ஆம் ஆத்மி போன்ற அந்த முக்கியமாக திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிடுச்சு. இதில் பிஜேபி வந்து காலி ஆயிடுச்சு. மொத்தமாக பிஜேபி வந்து வாஷ் பண்ணிட்ட வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ ஐஎன்டிஏ கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காகவே ஹோல்டு பண்ணியிருக்காங்க. எப்படி பாஜகவுக்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு அடி விழுந்ததோ அதே மாதிரி சட்டமன்றங்களிலும் அடி விழ துவங்கி இருக்கிறது அப்படின்ற கருத்துக்கள், அவுட்கம்ஸ், அனாலிசிஸ் எல்லாருமே பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அண்ட் ஒவ்வொரு தொகுதி வாரியாக ரொம்ப ஷார்ட்டாக சின்ன சின்ன இன்ட்ரோவோட நம்ம பார்த்துக்கலாம். முக்கியமாக இந்த ஐஎன்டிஏ கூட்டணின்றது அவர்களுடைய ஒற்றுமை மூலமாக பாராளுமன்ற தேர்தலில் செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இம்முறை நானூறு ஜூன் நான்கு நானூறு அப்படின்றத வந்து ஒரு கோஷமாகவே பாஜகவினர் வைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் நானூறு கிடையாது, முந்நூறு கிடையாது, மெஜாரிட்டிக்கு தேவையான டூ எயிட்டி டூ கூட கிடையாது, நீங்கள் டூ ஃபார்ட்டி தான் அப்படின்ற அளவுக்கு சுருக்குச்சி ஐஎன்டிஏ கூட்டணி. முக்கியமாக உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு எண்பது நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் மோடி ப்ளஸ் யோகி வந்து ஒரு காம்பினேஷன் அடித்து தள்ளுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் காங்கிரஸ் அண்ட் சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஒரு அருமையான கெமிஸ்ட்ரியை வந்து ஒர்க் அவுட் பண்ணி அந்த நம்பர் டூவும் நம்பர் த்ரீயும் சேர்ந்தா நம்பர் ஒன்னை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு பூரா இந்தியாவுக்கும் ஒரு சாம்பிளை வந்து காமிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த சாம்பிளை நம்ம ஒத்துமையாகவே இருந்தால் நிச்சயமாக மற்ற மாநிலங்களிலும் வெற்றி பெற முடியும் அப்படின்றத ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஐஎன்டிஏ அலையன்ஸ். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் ஐஎன்டிஏ அலையன்ஸை ஃபார்ம் பண்ண நிதிஷ்குமார் அவர்கள் அதுக்கப்புறம் ஐஎன்டிஏ அலையன்ஸ்லேருந்து உடைத்து கொண்டு வெளியே வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து அந்த பாஜகவின் அரசாங்கம் இன்று அமைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களின் கட்சி தோல்வி அடைந்திருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவா, அடுத்து வரக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே வர இருக்கும், இல்லை டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க இருக்கிறது. ஸோ அதில் வந்து நிதிஷ்குமாரோடைய கட்சி தோற்றுமா அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய பேச்சுக்கள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். பட் எந்த அளவுக்கு தோத்தாங்க, யாரிடம் தோற்றார்கள்னு பார்க்குறோம். ஸோ பீகாரில் இருக்கிற ரூப்டி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சுயேட்சை வேட்பாளர் ஜெயித்திருக்கிறார். அண்ட் மிகப்பெரிய அளவிலெல்லாம் இல்லை, சுயேட்சை வேட்பாளர்கள் எதனால் நிற்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். ஒரு கட்சியில் சீட்டு மறுக்கப்பட்டது அப்படின்னும் போது அவர் அதை எதிர்த்து என்னுடைய செல்வாக்கை, தனிப்பட்ட செல்வாக்கை காமிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு தான் பொதுவாகவே சுயேட்சை வேட்பாளர்கள் நிற்பார்கள். ஸோ பீகார் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சுயேட்சை வேட்பாளர் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஆஹா ஓஹோன்ட்டு நம்ம விக்கிரவாண்டியில் சொல்கிற மாதிரி அறுபதாயிரம் ஓட்டு, நாற்பதாயிரம் ஓட்டு, முப்பதாயிரம் ஓட்டுனாலாம் கிடையாம வெறும் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இண்டிபெண்ட் கேண்டிடேட் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஐஎன்டிஏ அலையன்ஸில் இருக்கிற லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் கட்சி தான் நீங்கள் போட்டியிட்டது. அவர்கள் மூன்றாவது இடம் தான் வந்திருக்காங்க. ஸோ நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி பாஜக கூட்டணியோடு இருக்கக்கூடிய கட்சி இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறது, சுயேட்சை முதலிடம் அண்ட் ஐஎன்டிஏ அலையன்ஸ் இங்கே மூன்றாவது இடம் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக இழந்து விட்டது அப்படின்னு வேணா சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர அது ஐஎன்டிஏ கூட்டணிக்கான வெற்றி அப்படின்னு பண்ண முடியாது. அண்ட் பொதுவாகவே சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் அவர்கள் எந்த கட்சிக்கு தாவுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத உங்களுடைய கற்பனைக்கே விட்டுறேன். அடுத்ததாக ஹிமாச்சல் பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொகுதியில் வந்து தேர்தல் நடந்திருக்கு, இடைத்தேர்தல். அதில் ரெண்டு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. ஸோ காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே டூ is to ஒன்ல வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, ஸோ ஹிமாச்சல் பிரதேஷ் வந்து காங்கிரஸுடைய கோட்டை அப்படின்னு நினைப்போம். அண்ட் காரணம் என்னன்னா இமாச்சல் பிரதேசில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியது காங்கிரஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் க கொஞ்சம் கணக்கு வந்து ரிவர்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி வந்து ஐம்பது தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தாலும் ஈஸியாக ஜெயிக்கக்கூடியது தான் ஆளும் கட்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த இருபத்தோரு தொகுதி சட்டமன்ற பை எலெக்ஷனை விட்டுட்டு நாங்குநேரி மற்றும் vikravandi தொகுதிகளுக்கான இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தபோது அங்கே அதிமுக தான் ஜெயித்தது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசில் காங்கிரஸுடைய ஆட்சி இருக்கும்போதே மூணு தொகுதி இடைத்தேர்தலில் ஒரு தொகுதி பாஜக ஜெயிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அண்ட் எல்லாத்துலேயும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஹ்ரா தொகுதியில் வந்து காங்கிரஸ் வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறாங்க. அண்ட் நால்கர் தொகுதியில் காங்கிரஸ் அதே ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறாங்க. அண்ட் பாஜக வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் ஹமீர்பூர் தொகுதியில் வந்து ஜெயிக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அங்கே இப்போவும் அரசியல் கண்டிஷன் நெக் டு நெக்காக தான் இருக்குன்னு பார்க்குறோம். ஹிமாச்சல் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் ஆட்சி கழுவுமா இல்லையா அப்படின்ற அளவுக்கெல்லாம் பல அரசியல் திருப்பங்கள் நடந்ததை நம்ம கவனிச்சிருப்போம். ஸோ இந்த மூணு தொகுதியில் ரெண்டு தொகுதி காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாலும் ஒரு தொகுதி பாஜக ஜெயிச்சிருந்தாலும் யாரும் பெரு வெற்றியாக இதை செலிப்ரேட் பண்ண முடியாத அளவு தான் இருக்காங்க. அரசியல் கண்டிஷன் இமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நெக் டு நெக்காக தான் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து முக்கியமாக இங்கே தான் எல்லாருமே முக்கியமாக பார்க்கணும், பஞ்சாப் தொகுதி ஆம் ஆத்மி மீண்டும் வெற்றி பெற்றிருக்குது. முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிரி புதிரி வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஐஎன்டிஏ கூட்டணி இந்த பஞ்சாபில் கிடையாது அப்படின்றத முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. பாராளுமன்ற தேர்தலிலும் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி ஆளும் கட்சி, காங்கிரஸ் எதிர்கட்சி, நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்க போகிறோம். பஞ்சாப் பார்டரை தாண்டி அப்படி ஹரியானா பக்கம் போனவொடனே நாங்கள் கட்டி பிடிச்சிருவோம், டெல்லி பக்கம் போனவொடனே கட்டி பிடிச்சிப்போம், ஆனால் பஞ்சாப்ல வந்து நாங்கள் சண்டை தான் போட போகிறோம்னு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் சண்டை போடுறதா இருந்தால் ஆளும் கட்சி முதல் பிளேஸும் எதிர்கட்சி இரண்டாம் பிளேஸும் வந்திருக்கணும். இந்த முறையானது பஞ்சாப்ல ஆம் ஆத்மி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் எதிர்த்து வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் இரண்டாவது இடம் பாஜக தான் பெற்றிருக்கிறது. ஒரு காலத்தில் பஞ்சாபில் ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது பார்க்கும். ஸோ பஞ்சாப்ல பாஜக வளர்ந்து வருகிறது. ஒரு மாறலான வெற்றி அவங்களுக்கு தமிழிசை அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு வெற்றிகரமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ பஞ்சாப்ல பாஜக தோல்வி அடைந்து விட்டது. இந்தி கூட்டணியை சார்ந்த இப்போ ஆம் ஆத்மி வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு நியூஸ் வந்தாலும் அங்கே இந்தி கூட்டணியை தலைமை தாங்கி கொண்டிருக்கும் காங்கிரஸ் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாஜக அங்கே வளர்ந்து கொண்டு இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்றதையும் பார்க்குறோம். அண்ட் கடைசியாக உத்தரகாண்ட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் உத்தரகாண்டில் ரெண்டு தொகுதி நடந்திருக்கு, இரண்டுமே காங்கிரஸ் ஜெயித்து விட்டது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ உத்தரகாண்டில் ஒன்று ஓகே, நம்ம வந்து அங்கே பாஜக ஆட்சி ஒழித்து விட்டு காங்கிரஸ் ஆட்சி வரப்போகிறது, ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜக தோல்வி அடைகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் மேட்ரு என்னன்னா அங்கேயும் ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசம். இன்னொரு தொகுதி வெறும் nine hundred four hundred and twenty two ஆக வெறும் ஐநூறு வாக்குகள், ஐநூறுக்கும் கம்மி, நானூற்றி இருபத்த இருபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இன்னொருத்துல வந்து அஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கு. ஸோ காங்கிரஸ் ஜெயித்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருவெற்றியே கிடையாது. இன்ஃபேக்ட் பிஜேபி இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே கூட பிஜேபி ஜெயித்த இடமும் ஒரு பெருவெற்றி கிடையாது. அனைத்து தொகுதிகளிலும் ஒரு நெக் டு நெக் தான் இருக்குது. ஆனால் பீகாரில் ஐஎன்டிஏ கூட்டணியை சார்ந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் கட்சி மூன்றாவது இடம், பஞ்சாப்ல ஐஎன்டிஏ கூட்டணியின் தலைமையான காங்கிரஸ் மூன்றாவது இடம், அண்ட் உத்தரகாண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றுக்கணக்கான வாக்குகள் நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற பார்க்குறோம். ஸோ காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்றத பார்க்குறோம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் நடந்த எல்லா இதுலேயுமே அஞ்சு தொகுதியிலையுமே வந்து அசால்ட்டாக திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கு. இதுதான் தமிழ்நாடு ரேஞ்சுக்கு நடந்திருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். ஐம்பதாயிரம் ஓட்டு, அறுபதாயிரம் ஓட்டு, நாற்பதாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸில் வந்து அசால்ட்டாக ஜெயிச்சிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கும்போது என்ன சொல்றேன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்குது. ஸோ இது ஐஎன்டிஏ கூட்டணிக்கான இன்னொரு பலம் அப்படின்னு நினைக்கிறோம். பட் அங்கே தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. வெஸ்ட் பெங்கால்லையும் இந்தி கூட்டணி அப்படின்றது கிடையாது. எப்படி பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் இவங்களும் சண்டை போட்டுக்கிறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் இந்தி கூட்டணியில் தான் இருக்கோம், இருக்குது ஆனால் இல்லை அப்படின்ற அளவுக்கு நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், ஆனால் கூட்டணியிலேருந்து வெளியில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி மம்தா பானர்ஜி டீல் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி மட்டும் இருக்குது, ஆனால் அவர்கள் எல்லா இடத்திலும் மூன்றாவது இடம். இந்த ஐம்பதாவது ஐம்பதாயிரம் வாக்கு, முப்பதாயிரம் வாக்கு, நாற்பதாயிரம் வாக்கெல்லாம் பிஜேபி செகண்ட் பிளேஸில் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் கம்யூனிஸ்டோட கட்சி நிலைமை வந்து இன்னும் பரிதாபமாக இருக்குது. அவங்களுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வாக்கு, எண்பதாயிரம் வாக்கு, தொண்ணூறாயிரம் வாக்கு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்டிஏ கூட்டணி பல தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சர் இருந்தாலும் ஆக்சுவலாக இந்த எலெக்ஷன்லேருந்து பாஜகவுக்கு கெயின் பண்ணிக்கிறதுக்கு, கிளைம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயமே இருக்குது அப்படின்னு தான் பார்க்கலாம். இன்னும் ஐஎன்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்காக ஒட்டுனாதான் அது பாஜகவை கம்ப்ளீட்டாக வந்து வீழ்த்துற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸாக மாறும். இல்லைன்னா இதே மாதிரி இவங்க சண்டை போட்டு தான் இருக்க போகிறாங்க அப்படின்னா ஈஸியாக அந்த கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி பாஜக வெற்றி பெற்றுவிடும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த இடைத்தேர்தல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்கள் கருத்தை மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.